Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய முன்னேற்றிலெல்லாம் எவ்வளோ முடி உதிர்ந்து போயிருக்குது பாருங்களேன். இது வந்து வயதானவங்களுக்கு ஏஜ் ஃபேக்டர்னாலையும் இந்த மாதிரி முடி உதிர்தல் இருக்கலாம். நிறைய டென்ஷனு, கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் வேலை செய்யறது, அனிமிக்கு இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட, பொடுகு தொல்லை இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட முடி நிறைய கொட்டும். அதுக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இந்த எண்ணெயை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தடவினீங்கன்னா ரெண்டே வாரத்தில் முடி கொட்டுதல் நின்று நல்லா முடி வளரும். சிலருக்கு வந்து எண்ணெய் காய்ச்சிட்டு செய்கிற எண்ணெய் வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காது. இது வந்து கோல்டு ப்ரிப்பரேஷன் மூலமாக செய்யறது. இது வந்து எல்லாருக்குமே ஒத்து போகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த க்ளோவில் இருக்கிற பெனிஃபிட்லாம் நம்ம தெரிஞ்சிக்கலாம். நம்மளுடைய பிக்மெண்ட்டெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணும். நம்ம இளநரையெல்லாம் இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் தடுத்து நல்லா சின்ன வயசுலேயே நல்லா கரு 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 கருன்னு முடி இருக்கும். அது வயசான பிறகும் தொடர்ச்சியாக இருக்கிற மாதிரி செய்யும். நல்லா சில்கியாக ஷைனிங்காக இருக்கும். இதில் வந்து விட்டமின் கே நிறைய இருக்கிறதால அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம ஹேர் ஃபால்லாம் தடுக்கிறதுக்கு, பேபி ஹேரு வர்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கிராம்பு. கிராம்பு ஒரு டேபிள் ஸ்பூனு மிக்சியில் போட்டுங்க.
வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நிறையா வெந்தயம் போட்டுங்க.
சில டைமில் தலையில் வந்து பூஞ்சை காளான்னு சொல்லிட்டு ஏற்படும் பாருங்களேன். அந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம முடியெல்லாம் கொட்டிடும். அதெல்லாம் தடுக்கும் இந்த வெந்தயம்.
தலை வந்து ரொம்ப சூடு ஏறிட்டால் தான் நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபாலு நிறைய ஏற்படும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். அதனால் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுங்க.
எல்லாருக்குமே பரிச்சயமான இந்த ரோஸ்மேரி ஒரு வரப்பிரசாதம்னு வைங்களேன். ஹேர் ஃபாலெல்லாம் நிறுத்தி hair growth பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்டிமுலேட் பண்ணும் அந்த வேர்க்கால்களெல்லாம். இதை வந்து எப்பொழுதுமே நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. இந்த ரோஸ்மேரி போட்டு வாட்டரும் யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி எண்ணெயிலையும் யூஸ் பண்ணலாம்.
தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அரைக்கணும். இந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் எண்ணெய் பாட்டிலு இதில் வந்து நான் இந்த இப்போ செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா பொடி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டில் போட்டு ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து எண்ணெய்லாம் காய்ச்சவே தேவையில்லை. தேங்காய் எண்ணெய் வந்து 50 ml கிட்ட நான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து இங்கே ஊற்றிடலாம். இது குளிர் பிரதேசன்றதால இது வந்து இந்த மாதிரி கட்டியாக இருக்குது தேங்காய் எண்ணெய். இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஆலிவ் ஆயிலும் இதே இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம் இல்லையா, அதே சேம் குவான்டிட்டி. நீங்கள் எந்த இதில் தேங்காய் எண்ணெய் அளக்குறீங்களோ அதுலேயே வந்து நீங்கள் ஆலிவ் ஆயிலையும் நீங்கள் சேர்த்துங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆலிவ் ஆயிலையும் இதிலே நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்குவோம். டார்க் அண்ட் ட்ரை பிளேஸில் வைக்கணும். 2 வாரம் அப்படியே நீங்கள் வச்சிடணும். இது நல்லா ஊறணும். இதில் 2 வாரம் கழித்து நான் இந்த எண்ணெயை காட்டுறேன், நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
எண்ணெயை நான் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சீவி காட்டுறேன், எவ்வளோ முடி கொட்டுதுன்னு பாருங்களேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லேசாக தான் நான் சீவனேன், அதுக்கே இவ்வளோ முடி கொட்டுது. அந்த எண்ணெயை வந்து நான் 2 வாரம் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்போ சீவி காட்டுறேன் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, முடி கொட்டாமல் இருக்குதுன்னு நீங்களே கண்டுபிடிக்கலாம். அது அவ்வளோ டக்குன்னு உங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அந்த முடி கொட்டுறதெல்லாம் தடுக்கும் அந்த கிராம்புலாம் போட்ட எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் ஆலிவ் ஆயிலை வந்து கிராம்பு, ரோஸ்மேரி, வெந்தயம் மூணையும் அரைச்சி போட்டு நல்லா ஊற வச்சேன். டார்க் பிளேஸில் வச்சு நல்லா ஊற வச்சுட்டேன். 2 வீக்ஸ் கழித்து இப்போ தான் நான் எடுக்கிறேன்.
இதை வந்து நம்ம என்ன செய்யணும், வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிக்கிங்க. எண்ணெயை நீங்கள் வந்து மறுநாள் காலையில் நீங்கள் தலை குளிக்க போகிறீங்கன்னா முதல் நாள் நைட்டு இந்த எண்ணெயை கொஞ்சம் தடவி விட்டுக்கங்க. இது வந்து கொஞ்சம் கிராம்பு வாசனையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. சிலருக்கு வந்து தடவிக்கிறேன் அப்படியே இருக்கிறதுக்கு பிடிக்காது. அவங்க வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணால் கூட போதும், நல்ல எஃபெக்டாக இருக்கும். இதை வாஷ் பண்ணுறப்போ நான் ப்ரிப்பேர் பண்ண ஷாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷாம்பு போட்டு நீங்கள் தலை குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நான் முடி உதிர்தெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு 2-3 வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு இதனுடைய ரிசல்ட் தெரியும். முன்னேற்றிலெல்லாம் முடி வளரும், ஹேர் ஃபாலும் குறையும். 50 வயசுக்கு மேலெல்லாம் கண்டிப்பாக முடி உதிர்தல் இருக்கும், அவங்க முன்னேற்றி ஏறுதல் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். ஷாம்பு வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் பின் பண்ணுறேன். அதில் கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா நம்ம வடிகட்டிட்டோம். இதை தூக்கி தான் நம்ம போடணும், இது யூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு பாருங்களேன். இந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் எடுத்தாலே போதும். கொஞ்சம் முடி நீட்டாக இருக்கிறவங்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துங்க. எனக்கு குறைவாக இருக்கிறதால நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா உச்சந்தலையில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு மயிர்கால்கள் எல்லாம் இருக்குது பாருங்களேன், நல்லா மசாஜ் பண்ணி விடணும். ஒரு 5-10 நிமிஷம் அந்த மாதிரி செஞ்சு விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. அப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷாம்பு மைல்டு ஷாம்பாக நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால்லாம் ரொம்ப உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இந்த 1 டீஸ்பூனும் அவ்வளோ அற்புதமாக
வேலை செய்யும். அதே டைமில் புருவம்லாம் திக்னஸ் இல்லாமல் இருக்குது பாருங்களேன். புருவங்களெல்லாம் தடவுனா கூட நல்லா அடர்த்தியாக புருவம் வளரும்.
சிலருக்கு வந்து நிறைய பொருட்கள் எல்லாம் போட்டு அவங்க எண்ணெய் காய்ச்சிட்டு யூஸ் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறப்போ 75% ஜனங்களுக்கு வந்து அந்த முடி உதிர்தல் நிற்கவே நிற்காது. ஏன்னா வந்து அவங்க காய்ச்சின எண்ணெயை யூஸ் பண்ணுறப்ப சிலருக்கு ஒத்துக்காது. ஆனால் எல்லாருக்குமே இந்த கோல்டு ப்ராசஸில் செஞ்ச எண்ணெய் எல்லாருக்குமே ஒத்து போகும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. நான் ப்ரிப்பேர் பண்ண இந்த எண்ணெயை 2 வாரமாக யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் சீவி காட்டுறேன். முடி உதிர்தல் எவ்வளோ கண்ட்ரோல் ஆகிருக்குன்னு நீங்களே பாருங்களேன்.
எண்ணெய் தடவறதுக்கு முன்னாடி நான் எடுத்த வீடியோ, அப்போ நான் சீவி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். எவ்வளோ முடி கொட்டி இருக்குதுன்னு பாருங்களேன். நான் எண்ணெயை தடவி 2 வீக்ஸ் ஆகுது. இப்போ பாருங்களேன், நான் சீவி காட்டியிருக்கிறேன், முடியே அவ்வளோவா கொட்டலை பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு சந்திக்கிறேன். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.